வணக்கம். ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? உங்க நீண்ட ஆயுள் இருக்கே, அதுல செவன்டி பர்சன்ட் வந்து மரபணுவோ இல்ல மருத்துவ வசதியோ காரணம் இல்லையா? அது வேற சில விஷயங்களால தான் தீர்மானிக்கப்படுதாம்.
ஆமா ஆமா, அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமே. நாம இன்னைக்கு அத பத்தி தான் பேச போறோம். அதாவது நீல மண்டலங்கள், ப்ளூ ஜோன்ஸ்னு சொல்றாங்களே, அந்த இடங்களை பத்தி.
ஓ, அந்த Blue Zones. அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப நாள் ஆரோக்கியமா வாழ்றாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கரெக்ட். அங்க இருக்கிறவங்க ரொம்ப காலம் நல்ல ஆரோக்கியத்தோட வாழ்றாங்க. இது வந்து Dan Buettnerனு ஒருத்தர் பல வருஷமா செஞ்ச ஆராய்ச்சியை வச்சு நம்ம பார்க்க போறோம்.
ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எப்படி நீண்ட நாள் ஆரோக்கியமா வாழ்றதுன்னு சுருக்கமா அதே சமயம் சுவாரஸ்யமா தெரிஞ்சுக்கணும் தான் நீங்க இந்த தகவல்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. சரி, இதுல இருக்கிற முக்கியமான சில சமயம் நம்பவே முடியாத விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த மரபணு விஷயம் இருக்கே, அத பத்தி பேசுவோம். பொதுவா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஆயுள் ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் மரபணு தான் காரணம் தானே?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா
ஆனா ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, நீண்ட ஆயுளுக்கு மரபணுவோட பங்கு வெறும் இருபது பர்சன்ட் தானா.
என்னது, இருபது பர்சன்ட் தானா? அப்போ மீதி
மீதி எழுபது பர்சன்ட்டுக்கும் மேல நம்ம சூழல் தானா காரணம். நம்மள சுத்தி இருக்கிற விஷயங்கள் தான் நம்ம ஆயுள தீர்மானிக்குது. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
ஆமாம்ல. அப்போ நம்ம கையில இல்லாத மரபணுவை விட நம்மள சுத்தி இருக்கிற சூழல், நம்ம பழக்க வழக்கம், இதெல்லாம் தான் முக்கியம்னு சொல்றீங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. அதாவது நாம மெனக்கெட்டு ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்காமலேயே நம்ம சூழலே நம்மள சரியான ஆரோக்கியமான விஷயங்களை செய்ய வைக்கணும். அப்படி ஒரு சூழலை அமைக்கிறது தான் முக்கியம்.
அப்படி பார்த்தா அந்த சூழல்ல ம், சாப்பாட்டுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கும் இல்லையா? என்ன சாப்பிட்றாங்க அந்த நீலமண்டல மக்கள்?
இப்போ இருக்கிற டயட் கலாச்சாரத்துக்கு இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். அவங்க சாப்பாட்டுல தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் முழு தாவர உணவுகள் தானா.
என்னது, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் செடி கொடியா? அப்போ கறி மீன்லாம்
ரொம்ப ரொம்ப கம்மி. மாசத்துக்கு ஒரு அஞ்சு தடவை சாப்பிட்டா அதிகம்.
அப்ப கார்போஹைட்ரேட் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதும்பாலே.
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. அவங்க தவிர்க்கிறது இல்ல, ஆனா சரியான கார்போஹைட்ரேட், அதாவது முழு தானியம், காய்கறி மாதிரி சிக்கலான கார்போஹைட்ரேட், காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் நிறைய சாப்பிடுறாங்க. குறிப்பா சொல்லணும்னா பீன்ஸ் வகைகள்.
பீன்ஸா?
ஆமா, Buettner சொல்றாரு, தினமும் ஒரு கப் பீன்ஸ் சாப்பிட்டா ஆயுஸ் நாலு வருஷம் கூடுமாம். யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு கப் பீன்ஸ்.
அடேங்கப்பா, நாலு வருஷமா. சரி, சாப்பாடு மட்டும் இல்லாம அவங்களோட சோஷியல் லைஃப், அதாவது சமூக வாழ்க்கைக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா?
ஓ, மிக மிக வலுவான தொடர்பு இருக்கு. நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல நட்பு வட்டம் இருந்தா ஆயுஸ் கூடும்னு நிரூபிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு மூணு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா போதும்.
ம்
சுமார எட்டு வருஷம் ஆயுள் அதிகமாகலாமா.
எட்டு வருஷமா? நம்பவே முடியலையே.
ஆமா, சர்தீனியாவுல ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற அந்த நெருக்கம். ஜப்பான்ல ஒக்கினாவால மொயின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு.
மொய் அப்படின்னா?
அது வந்து சின்ன வயசுல இருந்தே சில நண்பர்கள் சேர்ந்து ஒரு குழுவா இருப்பாங்க. வாழ்க்கை முழுக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பண ரீதியா மன ரீதியா ஆதரவா இருப்பாங்க. அது மாதிரி வீட்ல பெரியவங்கள மதிக்கிறது, அவங்களோட சேர்ந்து வாழ்றது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம்.
ஆனா இப்போ நம்ம வாழ்க்கை முறை மாறிடுச்சுல. ஸ்கிரீன் முன்னாடி உட்கார்ந்துடுறோம், கார்லயே போறோம், இந்த மாதிரி நேரடி பழக்கம்லாம் குறைஞ்சிடுச்சே.
அதுதான் வருத்தமான விஷயம். இந்த நவீன வாழ்க்கை முறை அந்த இணைப்புகளை குறைக்குது. இது நம்ம சூழலை எப்படி வடிவமைக்கிறோங்கிறதோட நேரடி தொடர்புடையது.
ஆமா, நீலமண்டல சூழலுக்கும் நம்ம ஊர் சூழலுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
பெரிய வித்தியாசம் இருக்கு. நீல மண்டலங்கள்ல மக்கள் இயல்பாவே நிறைய நடக்கிற மாதிரி ஊர் அமைப்பு இருக்கு. ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் ஈஸியா கிடைக்கும். இத வந்து சிங்கப்பூர் மாதிரி நாடுகள் இப்ப திட்டமிட்டே செய்யறாங்க.
சிங்கப்பூர்லயா? எப்படி?
அங்க பாத்தீங்கன்னா சர்க்கரை அதிகமா இருக்கிற பானங்களுக்கு வரி போடுறாங்க. ஆரோக்கியமான உணவுகளுக்கு மானியம் கொடுக்கறாங்க. தெருக்கள்ல நடக்கிறதுக்கு வசதியா பாதைகள் அமைச்சிருக்காங்க. பொது போக்குவரத்து ரொம்ப நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது பர்சன்ட் மக்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்றாங்க. கார் ரொம்ப கம்மி.
ஓஹோ, அப்போ மக்களை ஆரோக்கியமான தேர்வுகளை நோக்கி மெதுவா தள்ளுறாங்க, நட்ஜு பண்றாங்கன்னு சொல்லலாமா?
கரெக்ட். சூழலே அவங்கள ஆரோக்கியமா வாழ வைக்குது. இதெல்லாம் பெரிய விஷயங்கள், அரசாங்க அளவுல செய்ய வேண்டியது. சரி, தனிப்பட்ட நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது இருக்கா இந்த மாதிரி நீண்ட ஆயுளுக்கு?
நிறைய இருக்கு. சின்ன பழக்கம்தான், ஆனா பெரிய தாக்கம் இருக்கும். உதாரணத்துக்கு கிரீன் டீ.
கிரீன் டீயா?
ஆமா, தினமும் ஒரு மூணுல இருந்து ஏழு கப் கிரீன் டீ குடிக்கிறது சுமார் நாலு வருஷம் ஆயுள கூட்டலாமா. அப்புறம் ஜப்பான்ல ஒரு பழக்கம் இருக்கு, ஹரா ஹச்சிப்பு.
ஹரா ஹச்சிப்பு, அது என்ன?
அது வந்து வயிறு எண்பது பர்சன்ட் நிறைஞ்ச உடனே சாப்பிட்றத நிறுத்திக்கிறது. நம்ம ஊர்ல சொல்லுவோமே, பசி அடங்கிருச்சு ஆனா வயிறு முட்டல, அந்த மாதிரி. இது வெயிட் கண்ட்ரோலுக்கு ரொம்ப நல்லது.
ஓ, இது நல்லா இருக்கே.
இன்னொன்னு கூட சொல்லுவாங்களே, வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் வேணும்னு, இக்கிகைன்னு ஜப்பான்ல சொல்லுவாங்களே.
மிகச்சரி. வாழ்க்கைக்கு இன்னும் ஒரு நோக்கம், ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது வேலையா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், இல்ல ஒரு ஹாபியா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் காலையில எழுந்திருக்க ஒரு காரணம் வேணும். அது வந்து ஆயுள சுமார் எட்டு வருஷம் வரைக்கும் கூட்டலாமா.
அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த நீண்ட ஆயுளுங்கிறது ஏதோ மாய மந்திரம் இல்ல, விளம்பரத்துல வர்ற மாதிரி ரெண்டு நாள்ல வர்றதும் இல்ல.
நிச்சயமா இல்ல.
இது வந்து நம்ம சூழல், நம்ம நட்பு வட்டம், நம்ம சாப்பாடு, வாழ்க்கையோட நோக்கம், இப்படி பல விஷயங்கள் சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சி மாதிரி தெரியுது.
அருமையா சொன்னீங்க. இதுல சிலது அரசாங்கம் செய்ய வேண்டியது, பெரிய மாற்றங்கள் தேவை. ஆனா இந்த ப்ளூ ஜோன்ஸோட தத்துவங்களை நாம புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில, நம்ம நண்பர்கள் மத்தியில, நம்ம அன்றாட பழக்க வழக்கத்துல சின்ன சின்னதா சில நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும். அதுவே பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
இறுதியா இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு கேள்வி. நாம எவ்வளோ நேரம் பேசின இந்த நீலமண்டலங்களே கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. நவீன உலகத்தோட தாக்கம் அங்கேயும் இருக்கு. அப்படி ஒரு சூழல்ல இந்த மண்டலங்களோட ஞானத்திலிருந்து நாம ஒன்னே ஒன்னு எடுத்துக்கணும், நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு பழக்கமா மாத்திக்கணும்னா அது என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. எது அந்த ஒரு விஷயம் ஒரு தற்காலிக தீர்வு இல்லாம உங்க வாழ்நாள் பழக்கமா மாறும்? சிந்திச்சு பாருங்க.